லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்கினபடியால் ஜெப ஆலய தலைவன் கோபம் அடைந்து ஜனங்களை நோக்கி, வேலை செய்கிறதுக்கு ஆறு நாள் உண்டே, அந்த நாட்களிலே நீங்கள் வந்து சொஸ்தமாக்கிக் கொள்ளுங்கள், ஓய்வு நாளிலே அப்படி செய்யலாகாது என்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரமாணத்துக்குரியவரே இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறாரு. அவர் தேவாலயத்துல வந்து இருக்கிறாரு. அவருக்கு ஜெப ஆலய தலைவன் என்ன பண்ணுகிறான்? அவர்கிட்ட நேரடியா சொல்ல முடியாதுன்ட்டு ஜனங்களோட சேர்த்து ஆறு நாள் இருக்குதுல்ல, ஆறு நாள்ல நீங்க சுகமடைக்கிறத ஆறு நாள்ல பாத்துக்கோங்க, இது ஓய்வு நாள், இந்த நாள்ல யாரும் சுகமடைகிற வேலையோ எதுவுமே பண்ணக்கூடாது. பிரமாணம் என்ன சொல்லியிருக்குது? ஓய்வு நாளை பரிசுத்த நாளாய் நினைச்சு ஆசரிப்பாயாக. ஏன்னா கர்த்தர் என்ன பண்ணார்? இந்த உலகத்தை ஆறு நாட்கள்ல உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். அவர் ஏன் ஓய்ந்திருந்தார்? மனிதனுக்கு ஒரு ஓய்வு நாள் அவசியம். அதே போல பாருங்க, இன்னைக்கும் உலகத்துல எவ்வளவுதான் வேலைகள் இருந்தாலும், உலகத்துல எங்க இருந்தாலும் அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு விடுமுறை நாள் இல்லாதபடி இல்லவே இல்லை, ஒரு ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாள் எதற்கு? ஓய்வு நாளிலே நம்ம நடந்த எல்லா செயல்களையும், முன்னாடி நடந்த செயல்களை பூரா சிந்திச்சு பார்த்துக்கலாம். நம்ம எப்படி நடந்திருக்கோம், நம்ம எதை வந்து தெளிவா செஞ்சிருக்கோம், தெளிவா செய்யல. இன்னொன்னு, தேவனுடைய காரியத்துல பார்க்கும் போதும் தேவனுக்குள்ளாக குடும்பத்தை எப்படி நடத்துகிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்கு ஒரு ஓய்வு நாள். இனி இருக்கிற காலங்களை எப்படியாக நம்ம பயணிக்கலாம், எப்படி நம்ம இருக்கலாங்கிறது தான் அந்த ஓய்வு நாளுடைய அர்த்தம். ஓய்வு நாளுங்கிறது வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எங்கனாலும் போயிட்டு மறுபடியும் நம்ம எது ஏன் எதுக்குன்னே தெரியாம வர்றதுக்கு பேர் ஓய்வு நாளே இல்லை. இந்த ஓய்வு நாள் மனுஷனுக்கென்று தேவன் வைத்தார், தேவனுக்கென்று என்ன ஆகல, வைக்கல. ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை என்னையும் நடத்தி வருகிறார் என்பதை சிந்தித்துக் கொள்ள ஒரு ஓய்வு நாளை வைத்திருக்கிறார். இந்த ஆறு நாட்களும், கடந்த ஆறு நாட்களும் நீங்க வேலைக்கு போயிருக்கீங்க, வேலை செஞ்சீங்க, சமைச்சிருக்கீங்க, பள்ளிக்கூடம் போயிருக்கீங்க, எல்லாமே பண்ணிருக்கீங்க. ஆனா இந்த ஏழாம் நாள்ல என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இவ்வளவு நடத்தி வந்த கர்த்தர், நீங்களே எல்லாவற்றையும் நடந்து வந்தீங்கன்னே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சில காரியங்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, கர்த்தர் முன்னின்று நடத்திருக்கிறார். நம்ம உங்களால முடியாது நீங்க இருந்த இடத்துல தேவன் என்ன இருக்கிறாரு, அதை முடித்து கொடுத்திருக்கிறார். இதுக்கு மேல சாத்தியமே இல்லைன்னு சொன்ன காரியத்தை தேவன் என்ன இருக்கிறாரு, சாத்தியமாக்கி கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நினைச்சு நன்றி செலுத்தும் போது இனி வரும் நாட்கள்ல என்ன ஆவாரு? தேவன் இன்னும் பலத்த கிரியைகளை செய்கிறார். ஆகவே ஒரு நன்றி அறிதலின் நாள் தான் அந்த ஓய்வு நாள். எந்த நாளா இருந்தாலும் எல்லா நாள்லையும் தேவனை ஆராதிக்கணும். அது ஞாயிற்றுக்கிழமைன்னு கிடையாது, வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, செவ்வாய்க்கிழமைன்னு கிடையாது. நமக்கு உங்களுக்கு வேலை ஸ்தலத்துல எந்த ஓய்வு நாளோ அந்த ஓய்வு நாள்ல எல்லா இடங்களையும் எல்லாமே நடக்க, ஆராதனை எல்லாம் நடக்குது. அந்த ஆராதனையில கலந்து கொண்டு தேவனை ஆராதிப்பது பேர் தான் அந்த ஓய்வு நாளை நீங்கள் ஆசரித்தீர்கள் என்று பொருள். ஆனால் ஆலயத்துக்குள்ள ஓய்வு நாள்ல வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஓய்வு நாளின் ஆராதனையிலே பல விடுதலைகள் இருக்குது. ஏற்கனவே இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில வந்ததுனாலே நல்ல விடுதலைகள் உண்டு. அதுவும் இந்த ஓய்வு நாள் ஆராதனை பண்ண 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 அதுல இன்னும் விடுதலைகள் இருக்குது.